ரணில் விக்ரமசிங்கையவும் தினேஷ் குணவர்தனையும் சிஐடிக்கு கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா கடந்த அரசாங்க காலத்தின் போது நாட்டில் மருந்து தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இந்திய கடனுதவி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு 182 வகையான தரம் குறைந்த மருந்துக்களை இறக்குமதி செய்வதற்கு அப்போதைய சுகாதார அமைச்சர் கேலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கினாங்க அப்படின்ற பேரில் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரிடத்தில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்கு சிஐடி தயாராகி வராங்க. இந்த நாளில் ரணில் விக்ரமசிங்க இந்தியாவில் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்காரு. அவர் இலங்கைக்கு வந்த பிறகு அவர்கிட்ட டேட் ஒன்று எடுத்து இந்த வாக்குமூலத்தை பெறுறதுக்கு தயாராகி வரதா தான் சொல்லப்படுது. எப்படியாவது ஒரு பெரிய திமிங்கிலத்தில் உள்ளுக்கு போடணும்னு அரசாங்கம் எடுக்கிற இந்த முயற்சிகள் நடைபெறுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.